ஹலோ எவ்ரிஒன், தலனா இவர் மட்டும்தான் ட்ரோலுக்கு விளக்கம் கொடுத்த இயக்குனர். சமீபத்தில் வெங்கட் பிரபுவின் கோட் படம் திரையரங்குல வெளியாகி வசூல் வேட்டையாடி வருது. ஒரு புறம் இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தாலும் மற்றொரு புறம் ட்ரோல் கமெண்டாக மாறியிருக்கு. விஜயின் சிறுவயது புகைப்படத்தை மீம்ஸ் கிரியேட்டர்கள் கிண்டல் செய்து வராங்க. அதோடு அஜித் ட்ரோல் செய்யும்படி ஒரு கண்டென்ட் வெளியான நிலையில் அதை ஏஜிஎஸ் நிறுவனம் ரீபோஸ்ட் செய்து சர்ச்சைக்கு உள்ளானது. மற்றொரு புறம் கிளைமேக்ஸ் காட்சியில் தல என்று சொன்னவுடன் அஜித் ரசிகர்கள் தியேட்டரிலேயே ஆர்ப்பரித்து விட்டனர். அதன் பிறகு தல என்று தோனியை தான் வெங்கட் பிரபு குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னு மீம்ஸ் கிரியேட்டர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் காண்டான அஜித் ரசிகர்கள் வெங்கட் பிரபுவை வறுத்தெடுக்கும்படி ட்விட்டரில் கமெண்ட் செஞ்சிருக்காங்க. இந்த சூழலில் இந்த ட்ரோலுக்கு விளக்கம் கொடுத்தார் வெங்கட் பிரபு. அதாவது தன்னை பொறுத்தவரையில் தல என்று அதில் குறிப்பிடும் போது அஜித்தை தான் காட்டினோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அப்பொழுது தெளிவாக அதில் மங்காத்தா பீஜியம் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் தான் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்று சொல்வது ஒரு மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவே வைத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோட் படத்தில் தல என்பது தோனி இல்லை அஜித் தான் என்பதை இந்த பேட்டியின் மூலம் வெங்கட் பிரபு தெளிவாக சொல்லியிருந்தாங்க. என்னதான் அஜித்தே தன்னை தல என்று அழைக்க வேண்டாம் என்று ரசிகர்களிடம் சொன்னாலும் தற்போது மக்கள் மனதில் அஜித் தலையாக தான் இருக்காங்க. இந்த பேட்டிற்கு பிறகு அஜித் ரசிகர்கள் வெங்கட் பிரபுவின் மீது உள்ள கோபத்தை தணித்து கொண்டாங்க. கோட் படத்தை பார்த்து நீங்களே சொல்லுங்க, அங்க தலைன்னு வந்தது அஜித்தை சொல்லியிருக்காங்களா இல்ல தோனியை சொல்லியிருக்காங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.